சின்ன சின்ன மெனக்கெடல் தினசரி இருக்கட்டும், எவ்ரிடே நீங்க எடுக்கணும். முதல் விஷயம் எடுத்துப்போம். காலையில நான் ஒரு சின்ன பட்டியலை சொல்லிவிட்டு என் உரையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் என்னன்னா, காலையில நம்ம சாப்பிடக்கூடிய பானம். எல்லாருக்கும் வந்து காலையில எழுந்திரிச்சா ஒரு காஃபியோ டீயோ குடிக்கணும், வேற எதுவுமே இல்லையா? இந்த காஃபி டீயை தவிர வேற எதுவும் நமக்கு எத்தனை வருஷமா தெரியும் காஃபி டீ? 200 வருஷமா தெரியும். 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா, பெரிய தாத்தா, முப்பாட்டன் அவங்கெல்லாம் ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன குடிச்சாங்க? சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா நிறைய பட்டியல் இருக்கு. ஒரு சின்ன ஒரு விஷயம், கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இலைங்கிறது நம்ம இந்த நவீன வேளாண்மை என்ன சொல்லணும்னா அதை வந்து களை அப்படிங்கும். அது வீடு, அதை வீடு சைடு போட்டு களை கொல்லி போட்டு ஒழிச்சிருன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருக்கான் இப்போ. ஆனா அது வீடு கிடையாது. கரிசாலைக்கு எங்க சித்த மருத்துவம் வச்ச பேர் என்ன தெரியுமா? தேகராஜன். உடலை வலுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே அப்படின்னு ஒரு பாட்டு. தேரன் தைல வர்க்கம்னு நான் விக்ரம்லாம் அதெல்லாம் எழுதிதான் பாஸ் பண்ணி வந்தோம். அது என்ன தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி? தேகராஜன் அப்படின்னா அது கரிசலாங்கண்ணி, தில் அப்படின்னா எள்ளு. இந்த நல்லெண்ணெயும் அந்த கரிசாலை சாறையும் சேர்த்து காய்ச்சி வீட்டில் வச்சுக்கோப்பா. அந்த தைலத்தை ஒரு ஸ்பூன் போல உன் வீட்டில் ஒரு புள்ள கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு இருமி சளியை துப்புனா பச்சையா வெளியே வந்து விழுது, சளி விழுந்துச்சுன்னா காக்கா அதை தூக்கிட்டு போயிடும். காகம் உணும் சளி அந்த காலத்துல எழுதியிருக்கான். அவ்வளவு துண்டு சளியா வெளியே வந்துன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். அப்படி சளி பிடிச்சிருக்கிற குழந்தைக்கு அதை ஒரு ஸ்பூன் கொடுத்தேன்னா அந்த குழந்தையோட கபம் போகும், அந்த நெஞ்சில பிடிச்சிருக்கிற கபம் குறையும்னு அன்னைக்கு சொல்லி வச்சிருக்காங்க.